திருச்செந்தூர் திருச்செந்தூர் அப்படின்னாலே ஒரு பிரமிப்பு. திருச்செந்தூர் ஒரே ஒரு தடவையாவது போயிட்டு வரணும், இது பலருடைய கனவாகவும் இருக்குது. திருச்செந்தூர் முருகன் கேட்டதெல்லாம் கொடுப்பாரு. அங்கே போயிட்டு வந்தால் வாழ்க்கையில் திருப்பங்கள் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நானும் திருச்செந்தூர் போகாமல் இருக்க மாட்டேன். நானும் திருச்செந்தூர் போயிருக்கிறேன் பல முறை, பல தடவை. என் சின்ன வயசுலேருந்து அடிக்கடி போயிட்டுருந்தேன். என்ன சொல்கிறதுன்னா, அங்கே உள்ள கடற்கரை, இன்னொரு விஷயம், முருகர் நம்ம கூட பேசுகிற மாதிரியே இருக்கும். அப்படி ஒரு திருச்செந்தூர் இன்றைக்கி போகணும்னு நினச்சா கஷ்டமாக இருக்குது. ஏன்னு கேட்டால் கூட்டங்கள் அதிகமாக இருக்குது கோயிலில். முப்பது நிமிஷம் போனால் சாமி கும்பிட்டு வந்துடலாங்கிற காலம் போய் இன்றைக்கி எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் நின்னாதான் முருகரை பார்த்துட்டு வர முடியுங்கிற காலத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதில் வயசானவங்க, குழந்தைங்க இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுட்ருக்குறாங்க. நான் போயிருந்தப்போ அஞ்சு மணி நேரம் காத்துட்ருந்தேன் லைனில். கூட்டங்கள் அதிகமாக இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தா நிறைய பேர் பைசா கொடுத்து போய்கிட்டு இருக்காங்க. முருகரை கும்பிட்றதுக்கு போகிற இடத்துல முருகரை கும்பிட்றோமோ இல்லையோ, நிறைய விஷயங்கள் நம்ம மனசை பாதிக்குது. அதனால நம்ம திரும்ப வரப்போ சந்தோஷத்தோடு வரல, மனசில் பாதிப்போடு வந்துக்கிட்டு இருக்கோம். அதுதானே உண்மை. ஏன்னா காசு கொடுக்குறவங்கெல்லாம் முதல்ல விட்டுருந்தாங்க, வரிசையில் நிற்கிறவங்க அப்படியே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதில் குழந்தைங்க, வயசானவங்க இப்படி நிறைய நின்றுட்டு இருக்காங்க. நான் என் பையனுக்கு மொட்டை போடுறதுக்காக போயிருந்தப்போ குட்டி பையன், அவனுக்கு அப்போ ஒரு ரெண்டு வயசு இருக்கும். வரிசையில் நிற்கிறோம். அப்போ நிறைய பேர் பணம் கொடுத்துட்டு வராங்க. அந்த குழந்த கீழே நிற்கிறத கூட பார்க்காம இடிச்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு வராங்க. அப்படி கொஞ்சம் கூட யோசிக்காமல் முருகர் கும்பிட வந்துட்டுருக்காங்க. உங்களுக்கு திருச்செந்தூர் போகணுன்னு ஆசை இருக்குது அப்படின்னா உங்களை போக வேணாம்னு நான் சொல்ல மாட்டேன். போங்க, கூட்டம் இல்லாத நேரத்தில் போங்க. அதாவது சஷ்டி எப்போ கூட்டமாக தான் இருக்கும், பௌர்ணமி அமாவாசைலாம் கூட்டமாக இருக்கும், கார்த்திகை எப்பவும் கூட்டமாக இருக்கும். திருச்செந்தூர் போயிட்டு சந்தோஷத்தோடு வரணும்னு நினச்சிங்கன்னா கூட்டம் இல்லாதப்போ போங்க. இன்னொரு விஷயம் நல்லா கேட்டுக்கோங்க, திருச்செந்தூரில் கோயிலுக்குள்ளே போய் முருகனை பார்த்துட்டு வந்தால் தான் முருகன் சந்தோஷத்தை கொடுப்பாரு அப்படிங்கிறது உண்மை கிடையாது, சரியா? கடற்கரையில் நீங்கள் முப்பது நிமிஷமோ ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ நிம்மதியாக உட்காந்து முருகரை உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வாங்க. கண்ணை மூடி அப்பா முருகா எனக்கு காட்சி கொடுன்னு கேட்டிங்கன்னா அடுத்த நிமிடம் கண்டிப்பாக முருகர் காட்சி கொடுப்பாருங்க. கொடுக்காம இருக்கவே மாட்டார் அவர். ஏன்னா அவர் சூரசம்ஹாரமே எங்கே பண்ணியிருக்கிறாரு? கடற்கரையில் தானே பண்ணியிருக்கிறாரு. திருச்செந்தூர் கோயிலில் மட்டும்தான் அவர் இருக்கிறாரா என்ன? அவர் எல்லா இடத்துலையும் இருக்கிறாருங்க. கடற்கரையில் அந்த திருச்செந்தூர் ஊரில் இருக்கிறாரு. இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லவா? சாரி, ஆட்டோமேட்டிக்காக கண்ணீர் வந்துட்டு. கோயிலில் போய் தான் முருகரை நம்ம கும்பிடணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து முருகரை கூப்பிட்டா கூட வருவார். அதை தான் சொல்லியிருக்காங்க கந்தகுரு கவசத்தில் சொல்லுவாங்க, இருக்கிற இடத்துலையே இருந்து நீங்கள் கந்தகுரு கவசத்தை ஓதினா உங்களுக்கு பலன் கிடைக்கணும். முருகனே சொல்லியிருக்கிறாரு, கலி யுகத்தில் என்னை தேடி நான் இருக்கிற இடத்துக்கு உன்னால் வர முடியாது, நீ இருக்கிற இடத்துக்கு நான் வரணும்னு நீ நினச்ச அப்படின்னா என்ன கூப்பிடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஒவ்வொரு கோயிலுக்கும் திருப்புகழ் இருக்குதுங்க. அந்த திருப்புகழை ஒரு நிமிடம் படிங்க. ஒரு நிமிடத்துக்குள்ளே படிக்க முடியாதுன்னு நீங்கள் சொல்லலாம். படிக்க ஆரம்பிச்சுட்டு கண்ணை மூடி பார்த்தீங்கன்னா முருகன் உங்கள் கண்ணு முன்னாடி வந்து நிற்பாருங்க. கோயிலுக்கு போய் தான் முருகரை பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. நம்ம கோயிலுக்கு எதுக்கு போகிறோம்? மன அமைதிக்காக போகிறோம். மன அமைதிக்காக போயிட்டு அந்த மன அமைதியை தொலைச்சிட்டு தான் எல்லாருமே வந்துக்கிட்டு இருக்கோம் ஒவ்வொரு நேரத்துலையும். இன்னொன்று, திருச்செந்தூர் போகிறப்ப எல்லாருமே என்ன பண்ணுவாங்க? பூ கையில் வாங்கிட்டு போவாங்க, தேங்காய் பழம் வாங்கிட்டு போவாங்க. நல்லா பாருங்களேன், நம்ம சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ தேங்காய் பழம் எங்கெங்கே உடைப்பாங்க? கருவறையில் உடைப்பாங்க, முருகன் முன்னாடி உடைப்பாங்க. இப்போ அப்படியாங்க உடைக்கிறாங்க? சும்மா வாங்கி உடச்சி கொடுக்குறாங்க தேங்காய் பழம், அவ்வளோதான். மாலை நீங்கள் கொடுங்க, அந்த மாலை முருகனுக்கு போகுதுன்னு நினைக்கிறீங்களா? சின்ன சின்ன கோயிலில் கூட என்ன பண்ணுறாங்க, போட்ட உடனே எடுத்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்துட்றாங்க. சரியா? அப்போ மாலை நம்ம கொடுக்குற மாலை சரியாக போகிறதே கிடையாது. சரியா? அப்போ அந்த மாலையை நம்ம ஏன் வாங்கிட்டு போகணும்? தேங்காய் பழம் எதுக்கு நம்ம வாங்கிட்டு போகணும்? நான் சொல்கிறேன், நீங்கள் சாமி கும்பிட்னா மனசார ஒரு பாட்டு படிங்க. பாட்டு படித்தாலே அதுக்கு பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. இது என்னோடய நம்பிக்கை. எனக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, நான் அதனால் சொல்கிறேன். நீங்கள் பூ வாங்கிட்டு போகணும், அந்த கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் சாப்பிடாம அஞ்சு மணி நேரம் வரிசையில் நின்று கஷ்டப்பட்டு குழந்தைங்களையும் கஷ்டப்படுத்தி வயசானவங்களையும் கஷ்டப்படுத்தி தான் நின்று சாமி கும்பிடணும்னு கிடையாது. அந்த சன்னிதானத்தில் எங்கே நீங்கள் இருந்தாலும் அந்த பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எங்கேயோ ஒரு ஓரத்தில் கூட்டம் இல்லாத இடத்துல உட்காந்து கண்ணை மூடி நீங்கள் பாட்டு படிங்க, கண்ணு முன்னாடி வந்து நிற்பார் முருகர். அருணகிரிநாதர் ஒரு சபையில் அவர் வந்து பாட்டு படிக்கணும். பாட்டு படிக்கிறப்போ உண்மையிலே முருகன் இருக்கிறாரா, இருந்தால் வருவார்ல, நீ பாட்டு படின்னு சொன்னப்போ அவர் படிக்கிறப்போ முருகன் அவருக்கு வந்து காட்சி கொடுத்தாரு. எந்த இடத்துலையும் அவர் உங்களை கைவிட மாட்டார். அதனால் இனிமே கூட்டமாக இருக்குது அப்படின்னா கோயிலுக்கு போயிட்டு மன சங்கடத்தை வாங்கிட்டு வராதிங்க. சரியா? போங்க, நான் வேணான்னு சொல்லலை. உங்களுக்கு போகணும்னு தோணுச்சுன்னா போங்க. போயிட்டு கடற்கரையில் உட்காருங்க. ஒரு ஓரமாக உட்காந்து முருகரை நினச்சிட்டு முருகர் பாடலை படிங்க. அவர் கண்டிப்பாக உங்களுக்கு காட்சி கொடுப்பாரு, உங்களை கஷ்டப்படுத்த மாட்டார். அதனால் எப்போதுமே நான் சொல்கிறது ஒன்று தான், நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து கூப்பிட்டாலும் அவர் வருவார். திருத்தணி போய் தான் திருத்தணி முருகரை பார்க்கணுமா அப்படின்னா கிடையாது. இது என்னோடய கேள்வி. நீங்கள் சொன்னால் ஆச்சரியப்படுவீங்களா, இல்லை நம்புவீங்களா, நம்ப மாட்டீங்களான்னு தெரியாது.
நானும் முருகருடைய திருப்புகள்லாம் படிக்க ஆரம்பித்தப்போ எனக்குள்ள கேள்வி, நான் எப்போதுமே முருகர்கிட்ட பேசுவேங்க, தனியாக பேசுவேன், ஒவ்வொரு நேரமும் பேசுவேன். என் கஷ்டம் வரப்பெல்லாம் முருகர்கிட்ட பேசுவேன். ரோட்டில் போகிறப்ப கூட பேசியிருக்கேன். எல்லோரும் நினைக்கலாம் பைத்தியமாக பேசிகிட்டே போகிறாங்க, நான் பேசிக்கிட்டே போவேன். நான் பேசிக்கிட்டே போனேன்னா முருகர் எனக்கு பலனும் கொடுத்துருக்கிறாரு, கொடுக்காமலாம் இல்லை. நான் முருகர்கிட்ட எப்போதுமே பேசுவேன். அதே மாதிரி இரவு தூங்குறப்ப முருகர்கிட்ட பேசுகிறேன். எல்லாருக்குமே ஆறுபடை வீட்டுக்கு போகணுன்னு ஆசை இருக்கும் இல்லையா? நான் திருச்செந்தூர் போயிருக்கேன், பழனி போயிருக்கிறேன், சுவாமிமலை போயிருக்கிறேன். அப்புறம் வந்து திருத்தணி போகலை இன்னும். எனக்கு திருத்தணி போகணும், மருதமலை போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. அப்படி இருக்கிறப்ப முருகன்கிட்ட என்னோடய கணவர் சொல்வார், நம்ம ஒரு நாளைக்கு ஆறுபடை வீட்டுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னார். அப்போது நான் என்ன யோசிச்சுட்டே படுத்தேன்னா, முருகர்கிட்ட கேட்டு படுத்தேன்னா, முருகா உன்னோட ஆறுபடை வீடு இருக்குது, இன்னொரு விஷயம் நிறைய முருகன் கோவில் இருக்குது, எல்லா கோயிலுக்கும் போகணுன்னு ஆசை இருக்குது, எல்லா கோயிலுக்கும் போகணுமா முருகா? கண்டிப்பாக போய் தான் ஆகணுமா? இல்லை இருக்கிற இடத்துலேருந்தே நான் உன்னை கும்பிட்டா போதுமா? எனக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலே இருந்து நான் உன்னை கும்பிட்டா போதுமா? இந்த கேள்விக்கு நீ எனக்கு பதில் சொல்லுவியா அப்படின்னு சொல்லிட்டு நான் தூங்குறேன். தூங்குறப்ப என் கனவுல வந்து வருது, அதாவது கிரௌஞ்சமலைன்ட்டு ஒரு கோயிலில் நான் என் கணவர் என் பிள்ளைங்களோட நிற்கிறோம். சாமியை கும்பிட்டுட்டு முருகனை கும்பிட்டுட்டு அப்படியே முருகனை பார்த்துட்டு அப்படியே நிற்கிறோம். நிற்கிறப்போ கிரௌஞ்சமலைனா என்னன்னு எனக்கு தெரியாதுங்க, நிஜமாவே எனக்கு தெரியாது. சரி, காலையில் விடிஞ்சிட்டு எனக்கு மணி நாலு ஆகுது. கிரௌஞ்சமலைனா எங்கே தான் இருக்கும், ஏன் இப்படி கனவுல வருது நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு தேடலாம் அப்படின்ட்டு செல் எடுக்கிறேன், கூகுள் குரோமில் போடுறேன், கிரௌஞ்சமலை எங்கே இருக்குது, கிரௌஞ்சமலை எங்கே இருக்குன்னு தேடுறேன். அது எங்கே இருக்குது? உத்தரகாண்டில் இருக்குது, நார்த்து சைடு இருக்குது. அதுதான் முருகருடைய ஆரம்ப இடம் அப்படிங்கிற மாதிரி அதை தேடுறப்ப கிடச்சிச்சு. அதை பற்றி நிறைய வீடியோ இல்லை, ஒரு ரெண்டு வீடியோவோ மூணு வீடியோவோ இருந்துச்சு. அது நம்ம ட்ராவல் பண்ணுறது கஷ்டம், நம்ம அவ்வளோ தூரம் போகிறதும் கஷ்டம். அப்போ நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன், உன்னால் கிரௌஞ்சமலை வர முடியுமா? ஏன்னா அதோடைய வரலாறு பார்க்குறப்போ முருகருடைய என்ன சொல்கிறது இறுதியும் அதுதான் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நான் அதை பற்றி இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ அவ்வளோ தூரம் உன்னால் வந்து கும்பிட முடியுமா? எனக்கு என் முருகர் சொன்ன பதில் என்னென்னா, திருத்தணி வரணும்னு நீ நினைக்கிறது சரிதான், அவ்வளோ தூரம் உன்னால் வர முடியுமா? முடியாதில்லை. நீ இருக்கிற இடத்துலேருந்து என்னை கும்பிட்டாலும் நான் வருவேன் அப்படின்னு என் முருகர் என்கிட்ட சொன்ன மாதிரி இருந்துச்சு. இது ஒன்று. அதுக்கப்புறம் இன்னொரு நாள் வந்து என் கஷ்டம்லாம் தீரணும் முருகா, நான் என்ன தான் பண்ணணும், எந்த கோயிலுக்கு தான் போகணும், இப்படி நான் கேட்டுக்கிட்டே தான் இருப்பேன் ஒவ்வொரு நாளைக்கு. இப்படி கேட்டுட்டு தூங்குறப்போ எனக்கு வந்து சிறுவாபுரி பற்றி தெரியாது. அப்போது என்னோடய கனவுல ஒரு அம்மா வந்து நீங்கள் சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு போங்கன்னு சொன்னோடனே காலைல எழுந்துச்சி சிறுவாபுரி முருகன் கோயிலை தேடுறேன், அதுவும் சென்னை பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வருது. இப்படி முருகன் உங்கள் கேள்விக்கு பதில் சொல்லுவார். நீங்களும் கேளுங்களேன், அவர் கண்டிப்பாக உங்கள் கேள்விக்கெலாம் பதில் சொல்ல தான் செய்வார். கனவுல சொல்லுவாருங்க, என் கனவுல சொன்னார். அப்போ சிறுவாபுரி போகணுன்னு ஆசைப்பட்றேன்னா என்னால் போக முடியுமா? அது எங்கேயோ தூரமாக இருக்குது, எனக்கு அதுக்கு போகக்கூடிய வசதி வேணும். அப்போ நான் தேடுறப்போ சிறுவாபுரிக்கும் நிறைய பாடல்கள் இருக்குது. அப்போ அந்த பாடல்கள் தான் நான் படிச்சுட்ருக்கேன். இப்போவும் நான் சொல்கிறேன், நான் எந்த கோயிலுக்கு போனாலும் கூட்டத்தோடு உட்கார மாட்டேங்க. தனியாக, அதாவது ஒவ்வொரு கோயிலையும் வந்து சாமிக்குன்ட்டு வரிசை ரொம்ப நிற்கும். அதே மாதிரி தனியாக வந்து உற்சவர் சன்னதின்னு வச்சுருப்பாங்க. அதில் எப்போதுமே முருகன் கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே முருகன் வள்ளி தேவியானோட இருப்பாங்க. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, கருவறையில் கூட்டமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே போயிடுவேன், உற்சவர் சன்னதிக்கு போயிடுவேன். அப்படியே முருகன் தனியாக இருப்பார். நான் அவரை பார்த்துக்கிட்டே அப்படியே எல்லா பாட்டும் படிச்சுட்டு அப்படியே சந்தோஷமாக அப்படியே முருகர்கிட்ட பேசிக்கிட்டு அப்படியே வந்துடுவேன். ஸோ கூட்டமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்க அப்படின்னா கோயிலில் எந்த இடத்துலையாவது எந்த மூலையிலையாவது உட்காருங்க. உட்காந்து முருகனோட பாடலை படிங்க. போயிட்டு அஞ்சு நிமிஷம் கூட்ட நெரிசலில் நின்று அவசர அவசரமாக கும்பிட்டுட்டு முருகா எனக்கு அதைத்தான் எனக்கு இதைத்தான்னு சொல்லிட்டு நம்ம வர்றதுக்கு இங்கேருந்து அவ்வளோ தூரம் கோயிலுக்கு போகிறோம். இன்னொன்று, நம்ம மக்கள் எல்லாருமே போகிறாங்க. யார் மனசையும் கஷ்டப்படுத்தியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நிறைய பேர் அடிச்சு பிடிச்சி இங்கேருந்து போவாங்க. அங்கே போய் பத்து நிமிஷம் தான் நிற்பாங்க. அவங்க பேரெல்லாம் சொல்லுவாங்க, அர்ச்சனை கொடுப்பாங்க. அந்த பத்து நிமிஷத்தில் வந்து சாமியை கும்பிட்டுட்டு எப்படா வீட்டுக்கு போவோம்னு சொல்லிட்டு வேக வேகமாக கிளம்பிடுவாங்க. கோயிலுக்கு போனோன்னா அங்கே ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரமாவது உட்காரணும். உட்காந்து நம்ம மனசில் உள்ள கஷ்டத்தெலாம் சொல்லிவிட்டு அவருடைய திருப்புகழை படிச்சுட்டு, அது எந்த கோயிலாக இருக்கட்டும், சிவன் கோயிலுக்கு போனால் சிவன் பாட்டு, விநாயகர் கோயிலுக்கு போனால் விநாயகர் பாட்டு, முருகன் கோயிலுக்கு போனால் முருகர் பாட்டு, ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போனால் ஆஞ்சநேயர் பாட்டு, இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் கண்ணை மூடி உங்களுக்கு தெரிஞ்சதை படிச்சுட்டு வாங்களேன், அந்த மன அமைதி பெருசாக கிடைக்கும். ஏன்னா இதுதான் உண்மை. அந்த காலத்தில் கோயில் கட்டப்பட்டதே எதுக்காகனா நமக்கு மன அமைதி கிடைக்கிறதுக்காக தான் நம்ம கோயிலுக்கே போனோம். ஆனால் இன்றைக்கி நம்ம கோயிலுக்கு போய் என்ன பண்ணுறோம்? மன அமைதியை கெடுத்துட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இனிமேலாவது எப்படி வந்து நம்ம மன அமைதியை வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு யோசித்து நான் சொன்னதை உங்களுக்கு கேட்கணும்னு தோணுச்சுன்னா கேளுங்க, பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள்.